எல்லாருமே வந்து எதிர்பார்த்த மாதிரி ஆஃபர் பிளான்ட்டை நம்ம அப்டேட் வந்து கொடுத்தாச்சுங்க. நேற்று வந்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் டைம் இல்லாதனால இப்போ வந்து நம்ம அப்டேட் வந்து கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பிளான்ட் மட்டும் நம்ம இப்போதைக்கு வந்து கரண்ட்ல வந்து அப்டேட் கொடுத்துருக்கோம். ரீசன் வந்து கேட்டிங்கன்னா லாங் வீடியோ வருமானம் வராது. இப்போதைக்கு பிளான்ட்டோட கண்டிஷன் எல்லாமே ஒரு 4 பிளான்ட் மட்டும் நான் அப்டேட் வந்து கொடுத்துருக்கேன். மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக்ல இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நல்ல வந்து ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்டு நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். சாம்பிள் பிளான்ட் மட்டும் இப்போதைக்கு வந்து காட்டுறேன். ரீசன் வந்து கேட்டிங்கன்னா இந்த பக்கம் வந்து ஃபெஸ்டிவல் ப்ளஸ் வந்து பார்சல் வந்து சீக்கிரமாக வந்து கொடுக்கணும். எம்எஸ்எஸ் இருந்தாலும் சரி ப்ரொபோஷனலாக சீக்கிரமாக வந்து கொடுக்கறனால வீடியோ வந்து லாங்காக வந்து கொடுக்க முடியாது. இப்போதைக்கு ஷார்ட்டாக வந்து கொடுத்துருக்கிறதுல வெரைட்டிஸில் இதில் 4 மட்டும்தான் இருக்கும். அகெயின் வந்து 11 வெரைட்டிஸ் வந்து கேட்லாக்ல வந்து அப்டேட் கொடுத்துருக்கேன். 11 ப்ளஸ் இது ஒரு 4 15 வெரைட்டிஸை நான் கேட்லாக் அப்டேட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் பண்ணி தான் இருக்கும். அதாவது பிளான்ட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் இப்போ வந்து 7 டேஸ் எல்லோ வந்து 100 வந்து இருக்குன்னா அது வந்து 80 ருபீஸாக இருக்கும். பர்ஃப்யூம் பீஸ் வந்து 150னா அது வந்து 120 இந்த மாதிரி கண்டிஷனில் வந்து இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். இது ஒன்று. ப்ளஸ் வந்து கொரியர் சார்ஜஸ் எவ்வளோ நம்ம வந்து கொரியர் சார்ஜஸ் பே பண்ணணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் ப்ரொபோஷனல் நீங்கள் எந்த கொரியரில் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பாக்ஸாக எடுத்தீங்கன்னா நார்மல் சார்ஜஸ் 60 மட்டும் பே பண்ணி நீங்கள் பிளான்ட்டை பை பண்ணிக்கலாம். மினிமம் ஒரு 5 பிளான்ட் மட்டும் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். நீங்கள் இதில் வந்து கொரியர் சார்ஜஸ் மைனஸ் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து பிளான்ட்டோட ப்ரைஸ் வந்து லெஸ் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஆஃபர்ஸ் வந்து மிஸ் பண்ணாமல் எல்லாமே வந்து யூஸ் பண்ணிக்காங்க. ஏன்னா நிறைய வெரைட்டிஸ் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா வந்து டிஃப்ரெண்ட் கலர்ஸான கருடு ஜுப்ரி, டபுள் டிலேட்டு, பர்ஃப்யூம் பீஸு இந்த மாதிரி பிளான்ட் எல்லாமே ஒரு 20-30% வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்கோம். எதிர்பார்த்த மாதிரி கிரிக்கிரி எல்லோ இதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப நாளாச்சு பை பண்ணி இப்போ வந்து நம்ம நர்சரிலேருந்து நிறையவே ரீஸ்டாக் ஆயிருக்கு. கிரிக்கிரி எல்லோவும் ரீஸ்டாக் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் கிரிக்கிரி ஒயிட்டு, கிரிக்கிரி ஆரஞ்சு இதுவும் வந்து ரீஸ்டாக் ஆயிருக்கு. பிளான்ட் கண்டிஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர்ஸ் அப்படி இல்லைன்னா பட்ஸ் வந்து தாராளமாக வந்து எதிர்பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட் ரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா not rose நல்லா வந்து ஃப்ரேக்ரன்ஸாக இருக்கும். ஒன் டே மட்டும் தான் ஃப்ளவர்ஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து கொட்டிடும். அந்த மாதிரி வெரைட்டிஸ் நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்திருக்கோம். பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா பட்ஸ் எதிர்பார்க்கலாம். இது எல்லாமே 5 kg பேக்கில் இருக்குது. உங்களுக்கு என்னென்ன பிளான்ட் வேணுன்றதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கேட்லாக்ல வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கொரியர் ப்ளஸ் எந்த கொரியர்ன்றதை மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். எதில் இருந்தாலும் சரி க்ளோஸ் பாக்ஸாக எடுத்தால் நார்மல் சார்ஜஸ் 60 மட்டும் போதும். அதுக்கப்புறமா இல்லை எனக்கு ஓப்பன் பாக்ஸாக வேணால் தனி சார்ஜஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். எம்எஸ்எஸ் இருந்தால் 2 பே ஆப்ஷன் நீங்கள் வந்து பே பண்ணிக்கிற மாதிரி வந்து இருக்கும். இந்த ஆஃபர்ஸ் மிஸ் பண்ணாமல் எல்லாருமே ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.